கிபி ஒன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த சிவன் கோவிலில் kumbabishek vizha வெகு விமர்சை. லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு. ட்ரோன்கள் மூலம் பக்தர்களுக்கு புனித நீர் தெளிப்பு. kallakurichi மாவட்டம் kallakurichi அருகே உள்ள தச்சூர் கிராமத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ அமிர்தகண்டேஸ்வரர் உடனுறை அபிராமி ஆலயம். இது கிபி ஒன்பதாம் நூற்றாண்டின் வாணர் குலத்திற்கு சொந்தமான கோவிலாகும். கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் அவர்கள் வழிபட்டு வந்த நிலையில் அப்போது தச்சூர் கிராமம் தரசூர் என அழைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த கோவிலில் பெரிய யானை சிற்பம் இருந்ததாகவும் அந்த சிற்பத்தில் சிவன் பொறிக்கப்பட்டு இருந்ததாகவும் காலப்போக்கில் அது சிதிலமடைந்து அந்த கோவில் முழுவதும் மண்ணில் புதை உண்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த இருபத்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன் விவசாயி ஒருவர் தனது நிலத்தை ஏர் உழுது கொண்டிருந்த பொழுது மண்ணில் புதை உண்ட அந்த யானை சிலையும் அதில் பொறிக்கப்பட்டிருந்த சிவன் சிலையும் கண்டறியப்பட்டது. இதனை அடுத்து கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக அந்த கோவில் திருப்பணி நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் கடந்த நாற்பத்தி எட்டு நாட்களாக சிறப்பு கால பூஜைகள் செய்யப்பட்டு இன்று மகா kumbabhishekam செய்யப்பட்டது. இந்த கும்பாபிஷேகத்தில் அருகில் உள்ள கிராமங்களை மட்டுமில்லாமல் பிற மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்களும் லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஸ்ரீ அமிர்தகண்டேஸ்வரர் மற்றும் அபிராமி உடனுறை ஆகியோரை வணங்கிச் சென்றனர். மேலும் கோபுர கலசங்களில் புனித நீர் தெளிக்கப்பட்டு அந்த நீரை ட்ரோன்கள் மூலமாகவும் ஆங்காங்கே குழாய் அமைக்கப்பட்டு அதன் மூலமாகவும் பொதுமக்களுக்கு தெளிக்கப்பட்டது. மேலும் இப்பகுதியில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக கோவில் திருப்பணி நடைபெற்று தற்போது நிறைவுற்ற நிலையில் kumbabhishekam நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் நெகிழ்ச்சியை ஆழ்த்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள theeran news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.